நடிகர் தாடி பாலாஜி தளபதிக்காக ஒரு விஷயம் இப்ப பண்ணியிருக்காரு. இப்ப சோசியல் மீடியால அவர் பண்ண அந்த ஒரு செயல் தான் ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. தளபதியோட ரசிகர்கள் தொண்டர்கள் அவர் பண்ண அந்த விஷயத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் என்ன பொறுத்த வரைக்கும் அவர் செஞ்ச விஷயத்துல ஒரு முரண்பாடு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். நடிகர் தாடி பாலாஜி தளபதி கூட சேர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. சோ தளபதிக்கும் தாடி பாலாஜிக்கும் ஆரம்பத்துல இருந்து ஒரு நட்பு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி கட்சி ஆரம்பிச்சதுமே தாடி பாலாஜி தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. இப்ப தாடி பாலாஜி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தளபதியோட உருவத்தை நெஞ்சில டேட்டோ போட்டிருக்காரு. சுமார் 7 மணி நேரமா மெனக்கட்டு இந்த டேட்டோ நெஞ்சில போட்டிருக்காரு. இந்த டேட்டோ ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும் போதே தாடி பாலாஜி ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கிறாரு. அதுல என்ன சொன்னாரு அப்படின்னா, விஜய் சார் கூட நிறைய படங்கள் தொடர்ந்து நடிச்சிருக்கேன், ஆரம்பத்துல இருந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் அவருக்கு அகைன்ஸ்டா பேசினது இல்ல, சப்போர்ட்டா தான் பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாரு. ரைட், இவ்வளவு தூரம் தளபதியை பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டேட்டோவை நெஞ்சில போட்டிருந்தீங்க அப்படின்னா அதுல அன்பு, பாசம், மரியாதை அப்படின்ட்டு 100% இருந்திருக்கும். ஆனா தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்படி பண்றீங்க அப்படின்னா தளபதி கிட்ட ஏதோ ஒன்ன எதிர்பார்த்து தான் இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு நான் சொல்லல, சோசியல் மீடியால பரவாயில்ல பேச்சு அடிபடுது. இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக தாடி பாலாஜி இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்ட்டு சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல எனக்கும் சில முரண்பாடுகள் இருக்கு. பட் இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.